Hi hello friends, welcome to our channel Thansika life style. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன். எல்லோரும் ரொம்ப பிஸியாக இருக்கீங்க போல். என்னோடய சேனல் யாரும் பார்க்க மாட்டீங்க. அதே மாதிரி லைவுக்கு வந்தால் யாரும் லைவுக்கு வரமாட்டீங்க. ஆனால் சப்ஸ்கிரைபர் அதிகமாக இருக்கீங்க. ஸோ லைவுக்கு யாருமே வரமாட்டீங்க. லைவ் போட்டால் கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா லைவ் வாங்க, அட்டன் பண்ணி என்கிட்ட பேச. லைவுக்கு வரீங்க, பட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் யாரும் பண்ண மாட்டீங்க. எனக்கு கமெண்ட் பண்ணால் தான் தெரியும். அப்போ தான் நான் உங்ககிட்ட பேச முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா challenge video, 10 days challenge video சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை பற்றி தான் இப்போ ஃபுல் வீடியோவில் பார்க்க போகிறோம். எதனால் நான் இன்றைக்கி போடல அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வந்து இன்றைக்கி ஏன் போடலன்னு சொல்லிட்டு அதை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னே என்னோடய சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் டச் பண்ணி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் நான் வந்து டுடே வந்து வீடியோ போடலைன்னா எனக்கு ரொம்ப fever friends, fever, vomit, next clot ஆயிரம் வந்துருச்சு எனக்கு. வேறு ரொம்ப என்னன்னே தெரியல, எதனாலனே எனக்கு ஒன்றுமே புரியல. சரி சொல்லிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவே நான் எடுக்கலை. எடுத்திருந்தேன்னா கண்டிப்பாக அப்லோட் பண்ணியிருப்பேன். ஏன்னா நான் சப்ஸ்கிரைபர் இருக்கீங்களே, எனக்காக வெயிட் பண்ணியிருப்பீங்க, வீடியோ எடுத்து போடுவாங்க கண்டிப்பாக சொல்லிட்டு ஷார்ட்ஸ்லாம் போட்டுட்ருக்கேன். ஸோ இருந்தாலும் வீடியோ லாங் வீடியோ என்னால் போட முடியல. அதே மாதிரி பாருங்க, உடம்பே எனக்கு சுத்தமாக முடியல, கழுத்து நரம்புலாம் அப்படியே வலிக்குது. அதனால தான் வீடியோ எடுக்க முடியல என்னால். அதே மாதிரி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை யார் பார்க்குறீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் சப்போர்ட் உங்கள் ஆதரவு எப்பயுமே எனக்கு தேவைப்படுது. ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு ரீசனுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வீடியோ சேலஞ்ச் வீடியோ போடல. கண்டிப்பாக நாளைக்கு இல்லை நாளைக்கு போட்டுருவேன். அதை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். நாளைக்கு நாளன்னைக்கு முக்கியமான வீடியோ, நல்ல வீடியோ தான் போடுவேன். பிடிக்கணும் எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி வீடியோ கண்டிப்பாக இருக்குது. அது போடுறப்ப அதை பாருங்கள் போய். நெக்ஸ்ட்டு வந்து அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து நான் மெட்ராஸ் போயிட்டு வந்தேன், அதை பற்றி போட்டிருப்பேன். சென்னை டே இன் லைஃப் சொல்லிட்டு அந்த வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். அந்த வீடியோ போய் பாருங்கள். அந்த வீடியோவில் வந்து எங்கள் அத்தைலாம் இருப்பாங்க. ஸோ அதை போய் பாருங்கள். எங்கள் சித்தி எடுக்கலை நான், எங்கள் சித்தி வந்து உடம்பு முடியல, அதனால அவங்கள எடுக்கலை. ஸோ அந்த வீடியோ போய் பாருங்கள். இந்த வீடியோ எதுக்குன்னா இந்த சேலஞ்சு பற்றி தான். ஏன்னா எல்லோரும் நினைப்பீங்களே, பாடுறா 10 டேஸ் சேலஞ்ச் சொல்லிட்டு நம்மளை ஏமாத்துறாங்க, போடல, 2 டேஸ் தான் போட்டாங்க, 3 டேஸ் 4 டேஸ் போடல சொல்லிட்டு ஏமாத்துறாங்க. யாரும் என்ன தப்பாக நினைக்கக்கூடாது. ஏன் போடலன்னா இந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் போடல. எனக்கு ஃபீவரு, அதே மாதிரி எனக்கு கோல்டு ஆயிடுச்சு, பாப்பாவுக்கும் உடம்பு முடியல. ஸோ அதனால தான் என்னால் வீடியோ போட முடியல. அடிக்கடி பாப்பா சொல்கிறேன், பாப்பாவை எடுத்து சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. ஏன்னா பாப்பா வந்து 1 வயசு பாப்பா வச்சுருக்கேன். ஸோ அதனால் அவளுக்கும் கோல்டு ஓவர் ஆகி மாவு சளி பிடிச்சிக்கிச்சு. அதனால தான் அவளை வச்சுக்கிட்டு என்னால் எதுவுமே பண்ண முடியல.
அப்புறமேட்டு தானும் எனக்கு உடம்பு முடியலையா, அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னால் வீடியோ போட முடியல. என்னோடய வீடியோவுக்கு யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்களோ எல்லாருக்கும் சாரி சாரி சாரி, எல்லாருக்கும் சாரி நான் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறமேட்டு வந்து லைவ் நான் போடுறேன். டைமிங் நான் சொல்லிடுறேன். ஏன் சொல்கிறேன்னா, நான் வந்து போஸ்ட்டு கொடுப்பேன், கம்யூனிட்டி போஸ்ட்டு கொடுத்துருவேன். போஸ்ட்டு கொடுத்தேன்னா அந்த டைமில் நான் லைவ் வரணும். அந்த டைமில் நான் எப்படி இருப்பேன் எனக்கே தெரியாது. ஏன்னா பாப்பாவுக்கு வந்து டின்னர் கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து நான் எதனா ஒரு ஒர்க்கில் இருப்பேன். அந்த டைம் நான் லைவ் வரலன்னா லைவ் போடுறதுக்கு அர்த்தமே இருக்காது. அப்புறம் என்ன பண்ணுவீங்க, எனக்காக லைவுக்கு இந்த வருவாங்க, அந்த லைவ் வந்து நம்ம அட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் இருப்பீங்க. ஸோ அந்த டைமில் நான் வரலன்னா உங்களுக்கு என்ன ஆகிடும், கோவம் தான் வரும். இதுக்கப்புறம் இங்கே என்னோடய சேனலை யாரும் பார்க்க மாட்டீங்க, என்னோடய வீடியோவை யாரும் பார்க்க மாட்டீங்க, என்னோடய சப்ஸ்கிரைபர் அன்சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. ஸோ அதனால தான் நான் கம்யூனிட்டி போஸ்ட்டு போடுறது கிடையாது. லைவ் எப்போ வருவேன்னா நைட்டு 8 ஓ கிளாக்லேருந்து 9 ஓ கிளாக்குள்ளே லைவ் வருவேன். அப்படி இல்லைன்னா பாப்பா சீக்கிரமாக தூங்கிட்டான்னா சீக்கிரமாக லைவ் வந்துடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். லைவ் இதுதான், இதனால தான் நம்ம ஒருத்தவங்களுக்கு ஒன்று பண்ணுறோன்னா நம்ம சொன்னால் தான் எல்லாருக்கும் தெரியும். ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சால் தான் அந்த பிஸ்னஸ் வந்து ரன் ஆகும். அப்புறம் தெரியாமல் தான் பிஸ்னஸ் ரன் ஆகாது. ஸோ அதனால தான் லைவ் வந்து நம்ம எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணால் தான் அவங்க வந்து லைவில் வந்து அட்டாச் பண்ணி. என் மேலே தான் தப்பு, நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா நம்ம கொடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ 8 ஓ கிளாக் நான் கொடுக்குறேன் வச்சுக்கோங்களேன். 8 ஓ கிளாக் பாப்பா இன்றைக்கி வந்து பாப்பா தூங்கிட்டா, அதனால தான் வீடியோ எடுக்கிறேன். பாப்பா தூங்கிடுச்சு. இந்த டைமில் லைவ் போடுவேன். எனக்கு ஒரு முக்கியமான ஒரு வேலை ஒன்று இருக்குது. இன்விடேஷன் வந்து எழுதணும். அந்த இன்விடேஷன் போய் எழுதிட்டு வரணும். அதை எழுதி வச்சுருக்கேன், அதை பார்த்து காப்பி பண்ணணும் இன்னொரு பேப்பரில். அந்த ஒரு வேலை இருக்குது. இல்லைன்னா லைவ் ஆன் பண்ணி வச்சுட்டு கூட காப்பி பண்ணிப்பேன். அதெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது. ஸோ தயவுசெய்து லைவ் நான் வந்தேன்னா யாருன்னா வாங்க, வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு அது போதும். இப்போ வரீங்க, ஒரு பேர் 1 2 3 பேர் காமிக்குது. பட் இருந்தாலும் வரீங்களே தவிர அந்த லைவில் ஹாய் அக்கா, ஹாய் சிஸ்டர் அப்படிலாம் சொன்னால் தான் நான் யாருன்னு படித்து நான் சொல்ல முடியும். அதே மாதிரி எனக்கு லைவ் போடுறதுக்கு ஆர்வம், எப்படி சொல்கிறதுனா, ஓகே நம்மளுக்காக ஒரு வந்து ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஃபேமிலி இருக்காங்க அப்படி சொல்லி எனக்கும் கொஞ்சம் ஆர்வம் வரும் லைவ் போடுறதுக்கு. நீங்கள் எனக்கு சப்போர்ட்டு கொடுக்காம ஆதரவு கொடுக்காம இருந்தீங்கன்னா எனக்கு என்ன சொல்கிறது எனக்கு தெரியல. லைவ் போடவே எனக்கு விருப்பம் வரமாட்டுது. ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, லைவ் போட்டால் லைவுக்கு வாங்க. அதே மாதிரி நான் கண்டிப்பாக லைவ் இதுக்கப்புறம் லைவ் போடலான்னு தான் இருக்கிறேன் நான். வரது வரட்டும், எதுவுமே நம்ம எல்லாமே நம்ம இதுவாக போயிடக்கூடாதுல்ல. ஸோ அதனால் வர்றது வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் லைவ் நான் மத்தியானம் கூட லைவ் போட்டேன். லைவ் போட்டு யாருமே வரல. எனக்கு ஒரு மாதிரி ஆகிடுது யாருமே வராமல். எல்லோரும் லைவ்லேயும் நிறைய பேர் இருக்காங்க, என் லைவில் மட்டும் யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னால் ரொம்ப ஃபீல் ஆகிடுவேன். ஸோ லைவ் போட்டால் லைவ் வந்துடுங்க.
ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதில் லைவுக்கும் சொல்லியிருக்கு, சேலஞ்ச் எதனால் போடலன்னு அதுக்கும் சொல்லியிருக்கு. ஓகேங்களா? இந்த ரெண்டு சேலஞ்சு, இந்த ஒரு ரெண்டு ரீசனுக்காக தான் என்னால் வந்து சேலஞ்சு வீடியோ போட முடியல. ஸோ டுமாரோ இல்லைன்னா நாளைக்கு கண்டிப்பாக போட்டுருவேன். ஓகேங்களா? ரெண்டு வீடியோ சேலஞ்சு போடுறேன் நான், பாருங்கள். ஏன்னா ரெண்டு வீடியோ சேலஞ்சஸ் முக்கியமான இதுவாக போடுவேன் நான். அதனால் போய் பாருங்கள். ஓகேங்களா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்லணும், உங்ககிட்ட சொல்லணும் வந்துச்சு. ஸோ அதனால தான் சொன்னேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் ஃபஸ்ட் பார்க்குறது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் டச் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் புது புது வீடியோ போடும்போது நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.